வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு கம்பெனி நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐடிசி, அதாவது ஃபுட் கவர் manufacturing கம்பெனியில் இருக்கிற job openings பற்றி தான் பார்க்க போகிறோம். இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேகன்சி பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலே இருக்குது. இதற்கான வேலைவாய்ப்பு விவரங்களை தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட இலவச வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னென்ன டிபார்ட்மெண்ட்னா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா production, assembly, quality, lab technician, supervisor and electrical maintenance ரோலில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு மேல் ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. அதாவது பாஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபது பேஜ்லேருந்து இப்போ கரண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விம்கோ நகர், அதாவது திருவொற்றியூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்கும். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ஏபிசி மூணு ஷிஃப்ட்டில் தான் மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் I T I, diploma, any degree, B E படிச்சிருக்கலாம். உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் I T I, diploma, any degree, discontinue arrear வச்சுருந்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூபாலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் கிடைக்கும். பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரம் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிஇயில் mechanical, automobile, triple E and E C E complete பண்ணியிருந்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். இது போக அட்டண்டன்ஸ் அலோன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அக்கமடேஷன் பொறுத்த வரைக்கும் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அக்கமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலை வாய்ப்பில் மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலன்னா செகண்ட் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.